ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளை, இப்போதே இந்த karuppan உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசக்கதவை தட்ட தான் போகுது. எப்போவுமே நீங்கள் நல்லது தான் சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்க தான் மாட்டேங்குதுன்னு என்னை உதாசீனம் செய்து விடாமல் இப்போது நான் சொல்கிறத கவனமாக கேட்டீனா கூடிய சீக்கிரமே கஷ்ட நஷ்டமாக இருக்கக்கூடிய உன்னுடைய இந்த வாழ்க்கை அழகான அற்புதமானதாக மாறிவிடும். வாழ்க்கைங்கிறது உடனே எல்லா சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுத்துடாது. ஆனால் நீ பொறுமையோட காத்திருக்கும் போது, பக்தியோட என் மேலே நம்பிக்கை வச்சு நல்லது செய்யும்போது, நீ உனக்காக எதிர்பார்த்த விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். அப்படிதான் நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷத்தை தரக்கூடிய பல அற்புதங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உன் கைகளில் சேர்ப்பதற்காக நான் வந்திருக்கேன். யார் உன்னை திட்டினாலும் என்ன வசை பாடினாலும் எல்லாத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையில நீ சுடர்விட்டு பிரகாசிக்க தான் போற. கண்ணுக்கு தெரியாத காத்துங்கிறது எவ்வளவு பலமாக வீசி எவ்வளோ பெரிய மரத்தையும் தூக்கி தலைகீழாக கவுத்தி அடிக்குது. மனிதர்களையும் கூட எந்த அளவுக்கு வேகமாக தாக்குது. அதே போல கண்ணுக்கு தெரியாத மின்சாரமும் மனிதனை வேகமாக தூக்கி அடிப்பதை நீ கேள்விப்பட்டிருப்பதானே? இப்படி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் மிகப்பெரிய அற்புதமும் பலமும் கொண்டதாக இருப்பது போலதான் இந்த கருப்பசாமியும் பல பலத்தையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடியவனாக உன் வாழ்க்கையில இருக்கேன்றத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ அன்பா இருக்கிறங்கிறத விட எல்லாருக்கிட்டையும் உண்மையா இருக்கிறியாங்கிறத தான் நான் பார்ப்பேன். ஏன்னா யார் வேணும்னாலும் அன்பா இருக்கிறது போல பேசி காமிச்சிடலாம். ஆனால் உண்மையா இருப்பதென்பது அவர்கள் செயல்களின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டியதல்லவா? நீ உன்னுடைய செயல்களை சரியாக வச்சுக்கிட்டினா, எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சீனா, நான் உனக்கான நல்லதை சிறப்பாக செய்து முடிப்பேன். இந்த கருப்பசாமி உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு நினச்ச பிறகு இனிமே ஒரு நிமிஷம் கூட காலந்தாழ்த்த விரும்பவில்லை. இப்போதே உனக்கானது எல்லாத்தையும் தருவதற்காக ஓடி வந்துட்டேன். இனிமேலாவது நடந்து முடிஞ்சதை நினச்சி வருத்தப்படாம இனி நடக்க போகிறத நினச்சி தைரியமா இரு. ஒரு முடிவில் தான் இன்னொரு தொடக்கம் ஆரம்பமாகும். அப்படிதான் உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல தொடக்கத்தை நான் ஆரம்பித்து வைக்க போகிறேன். இந்த உலகத்தில் மீள முடியாத துயரமென எதுவும் இல்லை. நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமாக பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ யாருக்கிட்டையும் போய் உன்னை பற்றி எந்த விளக்கமும் கூறாம நீ செய்ய வேண்டிய காரியங்களையும் உனக்கு பிடிச்ச விஷயங்களையும் மட்டும் சரியாக செஞ்சினா போதும். உனக்கு பிடிக்காத விஷயங்களில் கோபப்படாம கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக முடிவெடு.
உன் மனசுல நீ நினைக்கிற விஷயங்களை எல்லாம் எந்த தடையும் வராம நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய வேலைகளை இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன் இப்படி இருக்கன்னு கேலி செஞ்சவங்க முன்பாகவே உன்னை மிக சிறப்பான ஆளாக, வழிகாட்டியாக, அடுத்தவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்ட வைப்பேன். ஆம் என் செல்லமே, எல்லாரும் உன்னை பார்த்து உன்னையே உதாரணமாக பேசி உன்னை போல தான் இருக்கணும், உன்னை போல தான் வாழணும்னு சொல்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்ற போகிறேன். இனிமே இந்த உலகத்தை சுற்றிக்கிட்டு இருக்க பூமி உன்னை சுற்றி வரும்படி வெற்றி உன்னை சுற்றப்போகுது என் செல்லமே. உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்கிற அளவுக்கு உனக்கான மன வலிமையை கொடுக்க போகிறேன். நீயும் நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாத்தையும் உன்னால் சமாளித்து இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். இனிமே உன் எதிர்காலத்தை பற்றின கவலையே உனக்கு வேண்டாமேன்னு செல்லமே. நடந்து முடிஞ்சதையெல்லாம் நினச்சி வருத்தப்படாமல் இனிமே உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுட்டினா நீ திருப்தி அடையும் அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் நிறைவாக நான் உன் கைகளில் கொடுப்பேன். உன்னை போல தான் உன்னை சுற்றி இருக்க எல்லார் வாழ்க்கையிலையும் 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எல்லாருமே துவண்டு சோர்ந்து போவது கிடையாது தானே. அதை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களோட உன்னால் இன்னும் நிம்மதியாக வாழ முடியுன்ற உண்மையோட நீ எல்லாவற்றையும் நிறைவாக நினைக்க பழகு. இந்த கருப்பசாமி ஒவ்வொன்றையும் பற்றி உனக்கு விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட நீயாகவே வாழ்க்கையை வாழ்ந்து புரிதல்களை உண்டாக்கிக்கிட்டா அதுதான் சரியானதாக இருக்கும்னு தான் சில விஷயங்களில் நானே உன்னை கஷ்டப்பட விட்டு அனுபவங்களை கொடுக்குறேன். ஆனால் என்னதான் நீ கஷ்டப்பட்டாலும் எல்லாமே கடைசியில் உன் விருப்பப்படி தான் நடக்க போகுது. எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தது போல சரியாக சிறப்பானதாக நீ நினச்ச நேரத்தில் நல்லபடியாக உனக்கு முடிச்சு கொடுப்பேன். சில பிரச்சனைகள் வரும்போது ரொம்ப யோசித்து கவலைப்படாமல் பயப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்தாலே அந்த பிரச்சனைகளை நான் சமாளிச்சிருவேன். நீ யாரையுமே வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தரை பிடிக்கலைன்னா அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி பிடிக்கலன்னு நினச்சி நீ அவங்களையே நினைக்கும் போது கோவப்படும் போது அங்கே உன்னுடைய நிம்மதி பறி போயிடுது. நீ ஒரு விஷயத்தை வெறுக்கிறனா அதனால் உன் மனசு தான் நிம்மதி இல்லாமல் தவிக்குது, உன்னுடைய நிம்மதி தான் அங்கே பறி போகுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது யாரையும் வெறுக்காம முடிஞ்ச அளவுக்கு பிடிக்காத விஷயங்களை விட்டு ஒதுங்கி போகவும் ஒதுக்கி வைக்கவும் தயாராக இரு. எப்போவுமே அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல வாழணும்னு நினைக்காம உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்து விட்டு போ. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பிடிக்கும்படி யாராலும் எவராலும் இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. நீ நீயாகவே இருந்தாலே உனக்கு நல்லது.